வணக்கம் மக்களே, welcome to my YouTube channel. So Vijay டிவியில் பெரிய சீனியர் ஆங்கர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிடி உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அவங்க பிரியங்காவை பார்த்து அடுத்தவங்களுக்கு வழி விட்டு போகிறதுல ஒன்றும் தப்பு இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது எதுக்கு சொல்லியிருக்காங்க அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ சின்ன திரையிலே பார்த்தீங்கன்னா மிகவும் பிரபலமான ஒரு இருபது வருஷத்துக்கு மேலே ஒரு ஆங்கராக இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க நம்ம டிடி திவ்யதர்ஷினி தான். ஸோ அவங்க வந்து ஸ்கூல் படிக்கும்போதே விஜய் டிவியில் வந்து அறிமுகமாயிட்டாங்கங்க. ஸோ என்ட்ரி கொடுத்த உடனே செம ஃபேமஸ்ஸு, பெரிய டப்பிங் ஆர்டிஸ்ட்டாகவும் வந்து அவங்க வந்து நிறையா இது பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விஜய் டிவியில் வந்து ஜோடி நம்பர் ஒன்று, பாய்ஸ் வர்சஸ் கேர்ள்ஸ் அந்த மாதிரி இதெல்லாம் நிறையா பண்ணியிருக்காங்க. அவங்க ரொம்ப ஃபேமஸ் ஆனது அப்படின்னு பார்த்தீங்கன்னா காஃபி வித் டிடி, அதில் தான் வந்து ரொம்ப ஃபேமஸ் ஆகிட்டாங்க. ஒரு சில காரணங்கள்னால அவங்க வந்து அதுக்கடுத்து கண்டினியூ பண்ண முடியல அந்த ஆங்கரை. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா மணிமேகலை அண்ட் பிரியங்கா ரெண்டு பேருக்குமே ஏகப்பட்ட பிரச்சனைகள்லாம் நடந்துச்சு அந்த குக் வித் கோமாளி லாஸ்ட் சீசனில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ இப்போ ரீசெண்டாக ரெண்டு பேரும் ஒரு மீட் பண்ண ஒரு இதில் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பிரியங்காவை பார்த்து சொல்லியிருக்காங்க. ஸோ பிரியங்கா கொடுத்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படி பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து பிரியங்காவை பார்க்கும்போது வந்து ரொம்ப வியப்பாக இருக்குது. எந்த இடத்துலையுமே வந்து இறங்கி அடித்து வேலை செய்யும் வந்து ஒரு ஆள் தான் வந்து பிரியங்கா. ஸோ எங்களை பார்த்து வந்து அவங்க மேலே வந்து தான் சொல்கிறாங்க. பொதுவாக நம்ம அடுத்தவங்களுக்கு வந்து வழி விட்டு போகிறதுல ஒன்றும் தப்பு இல்லை அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க டிடி. ஸோ இதில் என்ன நிறையா உள்குத்துலாம் இருக்கா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஸோ எனிவே என்ன பாசிட்டிவாக சொன்னாங்களா இல்லை அவங்களுக்கு அட்வைஸ் சொல்கிற மாதிரி சொன்னாங்களா என்னென்னு தெரில. பட் ஏதோ ஒரு விதத்தில் சொல்லியிருக்காங்க. ஸோ டிடி அண்ட் பிரியங்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு டிடி ரொம்ப பிடிக்குங்க. உங்களுக்கு யார் பிடிக்கும்னு கமெண்டில் சொல்லுங்கள். Thank you.